நிறையா வந்து பொது நிறுவனங்கள் அவங்க வந்து தனியார் நிறுவனங்கள் வந்து நீங்கள் தங்கத்தை வந்து தனியாக வாங்கி நீங்கள் சேமித்து வச்சு அதை பாதுகாக்க வேண்டியதில்லை, நீங்கள் டிஜிட்டல் முறையில் எங்களுக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிராம் தங்கம் வருங்கிறத நாங்கள் வர வச்சு தர்றோம், உங்கள் பேரில் நாங்கள் கிரெடிட்டாக வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அது நம்மளுடைய அரசு கூட வந்து சாவரின் கோல்டன் பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டிருந்தாங்க. அது தங்கத்தினுடைய விலை வந்து மேலும் மேலும் உயர்வாக போகிறனால அரசுனால அந்த பாண்டு மூலிமா வந்த பணத்தில் அந்த சேமித்த தங்கத்தை வந்து மீண்டும் அவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால அதை கூட இப்போ வந்து நிறுத்திட்டாங்க, அரசுனாலேயே முடியல. ஆனால் இந்த மாதிரி தனியார் நிறுவனங்கள் வந்து டிஜிட்டல் முறையில் எங்ககிட்ட நீங்கள் சேமிங்கன்னு சொல்கிறாங்க. அதை ஒரு 10 நாளைக்கு முன்னால் செபி அவங்களும் சொல்லிட்டாங்க, நம்ம ஆர்பிஐயும் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தங்கத்தை வந்து டிஜிட்டல் முறையில் சேமிக்கிறேன்னு சொல்கிற தனியார் நிறுவனங்களை வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டில் வராது, அது பாதுகாப்பு இன்மையானது அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க அவங்க. ஸோ மக்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பாங்க, இப்போ தங்கம் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு. தங்கம் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணத்தில் ஒரு பகுதியை வந்து தங்கத்தில் முதலீடு செய்கிறீங்க. அதை வந்து உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நகைக்கடைகளில், தெரிஞ்ச நகைக்கடைகளில் நீங்கள் தங்கத்தை வாங்கி நீங்கள் வந்து அதை லாக்கரில் வச்சு நல்லா பாதுகாப்பு பண்ணிக்கோங்க.